திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, தமிழக கட்டிடத் தொழிலாளர்கள் மத்திய சங்கம், தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கம் சார்பாக உலக பெண்கள் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார், சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் சாமுநாசர், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மாநில பொதுச் செயலாளர் சுந்தர்ராஜ், மாநில இளைஞரணி தலைவர் வினோத் பொன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இருந்தாலும் இந்த ஒரு
அத்தகைய பெண்கள் தினத்தை நமது விவசாய தொழிலாளர் கட்சி அர்ப்பணித்து தலைவருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு ஆதரவாய் வருகை
நமது கிழக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் வரதன் அவர்களை உரையாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பாக.
ஏன்னா இந்த அந்த வீட்டுல வந்து எல்லா
முனிவர் சொன்ன மாதிரி ஆம்பளைங்க படிச்சா.
மேலும் மேலும் ஊக்கப்படுத்த நீங்கள் பிள்ளைகளை படிக்க வைத்து இப்போ நம்ம கல்யாணம் பண்ணி ஒரு 2 வருஷத்துல ஏய், நான் சம்பாதிச்சேன்.
அனைவருக்கும் பெண்கள் தின வாழ்த்து.
விட பவர்ஃபுல்லான பர்சன் யாரும் இல்லை. ஒரு
அந்த பெண்ணின் ஜோதி கேட்க வேண்டும் என்று சொல்வதைப் போல இவர்கள்தான் இன்னைக்கு சர்வதேசத்தையும் பெண்களுக்கான இந்த மார்ச் 8 சர்வதேச பெண்கள் தினமாக
பெண்கள் தின நிகழ்ச்சியிலே உணவு உழவே
விவசாயி இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய
பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாநில மகளிர் தலைவர் சகோதரியார் பூங்கோதை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கின்ற தெற்கு மாவட்ட தலைவர் செல்வமலர் அவர்களே, உங்க ஊரை சேர்ந்தவங்க, அதனால தான் உங்க பேர் சொன்ன சந்தோஷம். கட்சியுடைய தலைவருமான அருமை அண்ணன் பொன்குமார் அவர்களே, 5 வருஷத்துக்கு பார்த்தப்போ அப்படியே தான் இருக்கிறார், எப்ப பார்த்தப்போ அப்படியே தான் இருக்கிறாரு. வீட்டில் போட்டுருக்கிறது பார்த்தா 20 வயசு கம்மியா இருக்கு. நான் கேட்டேன் யாருன்னு கேட்டேன், இவரா வினோத்குமார் அவர் மகனாரான்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் தான் அப்படின்ட்டு. 20 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாவா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தோம் அதே மாதிரி தான் இன்னைக்கு இளமையோடு இருக்காரு. ஆக அந்த அளவுக்கு வந்து
அரசு பணியாற்றுறவங்கெல்லாம் இந்த பிரச்சனை சொல்றாங்க. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண். என்ன அர்த்தம்?
ஒரு மனைவி சரியா இருந்தால் இந்த கணவனால் சாதிக்க முடியும். அப்புறம் புரட்டனால தினந்தோறும் ஒரு வீட்டுக்காரன் ஒரு மனைவி சாவடிச்சிருப்பான். இந்த செய்தி வராத நாளே கிடையாது. சாப்பாட்டுல விஷத்தை கொடுத்து, டீயில விஷத்தை கொடுத்து, தூங்கும்போது தலைக்காணி வச்சு நசுக்கி, கல்லை தூக்கி போட்டு, ஒண்ணும் வேணாம், நாளையில இருந்து 2 நாளைக்கு பேப்பர் வாங்கி பாருங்க. அந்த மாதிரி செய்தி வராத பேப்பர் இருக்காது. ஏன்னா இப்ப பெண்கள் முன்னேறிட்டாங்க. ஒரு காலத்துல பெண்கள் எப்ப அடிப்பாங்களோ, வீட்டுக்காரன் புஷ்டு வந்து அடிப்பானா என்னன்னு பயந்த காலம் போய் இப்ப ஆம்பளை நைட்டு படுக்கிற போது கடவுளை வேண்டிக்கிறான், உயிரோடு நான் இருந்து.
அடுத்தபடியாக மேற்கு மாவட்ட செயலாளர் தலைவர் அண்ணன் பத்மநாபன் அவர்களை சிறப்பு விருந்தினரை வழங்க அழைக்கிறோம்.
Okay sir.